தம்பி அஜய், பிடிச்ச ஹீரோ யாரு?
விஜய்.
விஜய். ஆ தம்பி, உங்களுக்கு எந்த நடிகர் பிடிக்கும்?
தர்பார்.
தர்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு ரசிகர் சைஸா பத்திலா? யாராவது விஜய் கிட்ட பேசணுமா?
ஆமா, பேசணும்.
ஆ பேசணும் பேசணும்
ஆ பேசணும்.
விஜய் வந்து அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். நான் இப்போ உனக்கு போன் போட்டு தந்தா பேசுவேன் அவர்கிட்ட? பேசுறீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க.
பேசுறேன் பேசுறேன் நான் பேசுறேன்.
உனக்கு யாருமா பிடிக்கும்?
தம்பி வயல் வாங்கணும், கேட்டை மூடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே.
ஓ தம்பி மயில் வாகனம் கேட்டை இழுத்து மூடுறா தலை.
ஆஹா, பேர் எனக்கு தெரியாது.
சரிம்மா, முத முத நம்ம இவர் இளைய தளபதி விஜய் கிட்ட பேசிடுவோமா? Okay done. ஷூட்டிங்கில் இருக்காரா வீட்டில் இருக்காரான்னு தெரியலையே. Hello hello
Hello
hey
hello. Ah hello Annachi, எப்படி இருக்கீங்க?
ஆ சார் விஜய் சார் நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நல்லா நல்லா இருக்கேன் அண்ணாச்சி.
சார் எங்கே சார் ஷூட்டிங்கில் இருக்கீங்களா சார் இல்லை வீட்டில் இருக்கீங்களா சார்?
ஆ இப்போ கொஞ்சம் பிரேக் தான், ஸோ அதான் பேசலாம்.
இல்லை ஒன்றும் இல்லை சார், நம்ம இந்த kalaignar tv யில் chella kutties அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுடைய பயங்கரமான ஃபேனு அஜயும் ஹரிசும் இருக்காங்க. முதல்ல கொஞ்சம் அஜய் கிட்ட ரெண்டு வார்த்தை, ஹரிஸ் கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிருங்க சார் ப்ளீஸ்.
அப்படியா? அப்படிங்களா? ஓகே. நம்மளுக்கு நிறைய குட்டி நண்பர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க சார்.
இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யாரு, என்ன பேர் சொன்னீங்க? அஜய் அஜய் கார்த்திகா?
சார் சார் முதல்ல அஜய் கிட்ட பேசுறேங்க சார், அஜய் கிட்ட பேசுறேங்க சார். ஆ
ஆ அஜய் நண்பா, எப்படி இருக்கு நண்பா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. ஓ சூப்பர். என்ன சூப்பரா புதுசா ட்ரெஸ் எல்லாம் போட்டு பில்டப்பா வந்திருப்பீங்களே ஒரு ப்ரோக்ராம்னாலே.
ஆமா, வீடியோ கால் ஆ
எப்படி இருக்கீங்க?
ம் ஆ
என்ன என்ன ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமா.
சரி, நான் நான் நடிச்ச படத்துல ஏதாவது ஒரு பாட்டு ஏதாவது ஏதாவது பாடுங்க பார்க்கலாம், சும்மா கேட்குறேன்.
கே ஆ வெறித்தனா வெறித்தனா.
ஆ
ம் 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 சார் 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 இந்த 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 அஜய் பேசிட்டாப்ல, இந்த ஹரிஸ்ன்னு ஒரு தம்பிகிட்ட கொடுங்க, அவர்கிட்ட ரெண்டு வாரத்தை பேசுங்க sir please sir please sir.
Ah hello.
ஏ ஊட்டி பேசுறோம்.
ஆ ஹரீஷ், ஹரீஷ் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கனே.
நல்லா இருக்கீங்க, சூப்பர். நல்லா ஜாலியா இருக்கீங்க போல. ஸ்கூல்லாம் திறக்கல, ரொம்பவே ஜாலியா இருக்கீங்க போல.
ஸ்கூல் திறக்கிற ஆன்லைன் கிளாஸ் தான் இருக்கு.
என்னம்மா
ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, ஆன்லைன்.
அப்படிங்களா? சரி, நீங்க நீங்க என் படங்கள்லாம் பார்ப்பீங்களா?
ஆ
நான் நடிச்ச படங்கள் எல்லாம் நிறைய பார்ப்பீங்களான்னு?
ஆஹா, நான் டோரா புஜ்ஜி அதெல்லாம் பார்ப்பேன்.
விஜய் விஜய் சாரை ஏன் பிடிக்கும்னு அவர்கிட்ட சொல்லுடா.
டோரா புஜ்ஜியா?
சார் சார் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சார். இந்த நம்ம அஜயோடைய அம்மாட்ட ஒரு அப்பா அம்மாட்ட ஒரு வார்த்தை பேசுறீங்களா சார்?
ஆ பேசலாம் பேசலாம் அண்ணாச்சி.
சார் சார் இந்த ஒரே நிமிஷம், அவங்க அஜயோட அப்பா பேசுறாரு சார்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம் சார். ஹலோ
சார் உங்களோட தீவிர ரசிகர் அவரு. பிகில்லாம் பயங்கரம் வெறித்தனமாக பார்ப்பார். அதில் சிங்கப்பெண்ணே சாங்லாம் பயங்கர வெறித்தனமாக பாடுவார்.
ஓ ரொம்ப அப்படிங்களா?
அவர் உங்களோட டான்ஸில் ஒரு பயங்கர தீவிரமான ரசிகன்.
ஓ ரைட்டு. குழந்தைங்களா யாருமே பாடுற மாதிரி தெரியல.
ஆ ஆ
நான் பாடும்போது எல்லாமே சேர்ந்து பாடுவீங்களா?
சைலண்ட். அவர் பாடும்போது நீங்கள் சேர்ந்து பாடுறீங்களா? சேர்ந்து பாடுறீங்களா?
ஓகேவா?
Sir ready sir, ready sir, பாடுங்க sir.
Okay ready?
Ready sir.
Let me tell a kutti story, pay attention, listen to me.
If you want to
If you want, take it or else when attention, leave it, baby. Life is very short, Nanba.
very short number, all is
Always be happy. பலவித problem will come and go, baby.
the problem will come.
கொஞ்சம் chill பண்ணு மாப்பி. ஓ super super. நல்லா
Super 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 sir. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப பிஸி ஷெட்யூலில் அந்த பிரேக்கில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஓகே ஓகே அண்ணாச்சி, நீங்களும் சூப்பராக பண்ணுறீங்க, நல்ல நிகழ்ச்சிகள்.
ரொம்ப ரொம்ப
Thank you thank you.
thank you sir, thank you sir. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
Okay அண்ணாச்சி.
அஜித் அஜித் கிட்ட பேசணும்.
அஜித் சார்கிட்ட பேசணும் மணி. அடுத்து வந்து ஆக்டர் அஜித் குமாருக்கு போட போகிறோம். ஓகே ஓகே, அவருக்கு லைன் போதா? ஒன்று லைனே கிடைக்கலையா? Hello hello
Hello
hello
hello.
hello.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஐயா நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன் சார். இப்போ நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கீங்களா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களா சார்?
இல்ல இப்போ கொஞ்சம் ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா இந்த kalaignar tv யில் நம்ம இந்த chella kutties அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே.
ஆமாம், இதில் வந்ததில் ஒரு ரெண்டு ஃபேன்ஸ் வந்து உங்களுடைய பயங்கரமான வெறித்தனமான ஃபேன்ஸ் போல் இருக்கு.
எப் யோஷ்
யோசிதா ப்ளஸ் நம்ம ரியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை பேசிருங்க சார் ப்ளீஸ். சார் முதல்ல யோசி யோ யோசிதா சார்.
யா
ஏ யோஷிதா, எப்படி இருக்கீங்க? ஹலோ.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எத்தனாவது படிக்கிறீங்க நீங்க?
யூகேஜி படிக்கிறேன்.
என்னம்மா?
யூகேஜி படிக்கிறேன்.
நீங்க என்ன என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. எந்த அளவுக்கு என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
எப்படி இருக்கீங்க? நான் பேசுறேன். உங்களை எனக்கா?
பிடிக்குமா?
நான் பேசுறேன்.
ரொம்ப பிடிக்குமா? இல்ல ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
<laughs> எனக்கும் உன்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அ என்ன படம்லாம் பார்த்துருக்கீங்க நான் பண்ணதுல?
ஆ, வீடும் பார்த்தேன்.
விஸ்வாசம் பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன்.
ஏதாவது ஒரு பஞ்ச் டயலாக் பேசுங்க பார்க்கலாம்.
ஆ,
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. நான் அத கேட்டு ரொம்ப ஹாப்பி ஆவேன்.
மயில் வாங்கினா கேட்டை இழுத்து மூடுங்கடா, அதான் சொன்னீங்க.
Super super super. இன்னும் இன்னொரு ஒரு மேடம் பேசணுமா? இன்னும் ஒரு நிமிஷம்.
Yeah.
Hello sir, உங்க எல்லா படமும் நல்லா இருக்கு.
Ah.
சோஷியல் அவேர்னஸ் எல்லாமே நல்லா கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
Oh. Yep. Thank you. Thank you so much ma'am.
இப்போ உங்களோட வலிமை படத்தோட அப்டேட்ஸ் ஏதாவது சொல்லுங்க சார்.
வலிமை படத்துல அ அதான் சொன்ன மாதிரி அ நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் தாண்டி ஒரு ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் கண்டிப்பா இருக்கும். அண்ட் வலிமையில இன்னும் நெறைய சீக்ரெட்ஸ் இருக்கு. பட் எல்லாத்தையும் வந்து இப்ப சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பா நீங்க படம் பார்க்கும்போது you will feel it okay. So கண்டிப்பா பாருங்க. Yeah, thank you.
Thank you sir, thank you.
Sir sir ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி sir.
Yeah, thank you. Thank you Annachi. Bye.
Thank you sir, thank you, thank you, thank you.
Thank you. Bye.
சரி, எப்படி நீங்கள் ஒரு தலைக்கிட்ட பேசுகிறத பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ப்ரௌடு, பெருமையா இருக்கு.
ஓ அப்படியா?
ஆ, இன்ஸ்டாகிராம்லலாம் போட்டால் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் கிடைப்பாங்கல்ல.
ஏ ஆத்தாடி ஆத்தா. சார் ஒரே நிமிஷம் அவங்கள வர சொல்லிடலாமா? நான் இந்த கூ கூப்பிட்டுறேன், ஒரே ஒரு ஃபோன் போட்டுறேன். சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். கொஞ்சம் பிஸி சார், பிஸி பிஸியாக இருக்கீங்களா சார்? ஒரு ஒன்றும் இல்லை சார், இந்த நம்ம உங்கள் பக்கத்து செட்டில் தான் இந்த ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஆமாம், ஒரு நீங்கள் மூணு நேரம் அப்படி கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா குழந்தைகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமாம், ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் செட்டுக்கு வந்துட்டு போக முடியுமா சார்? வரீங்களா sir? Thank you sir, thank you sir, thank you sir, thank you sir, thank you sir. வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா?
டீம் ரிசீவ் பண்ணி கூட்டு வாங்க. டீம்
ஏ போக போக போய் கூப்பிட்டாங்க. ஓ, நீங்கள் தான் பேசுனீங்களா இவ்வளோ நேரம்?
ஆமாங்க ஐயா.
அப்போ இது டம்மி போனா இது?
ஆ- ஆமா, பின்ன பேசுறது எல்லாமே டம்மி தான்.
அடப்பாவி, நானும் வாய்ஸ் எல்லாம் அப்படி இருக்க போய் உண்மையிலே நம்பிட்டேங்க. நம்பர் வேற போட்டு கொடுத்தாங்க இதில்.
நம்பினாதான் பேமெண்ட்டுட்டாங்க, நீங்க வேற. அதனால எத்தனை பேர் நம்புனீங்களோ உண்மையை சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம்
ஆமாம், இல்லை இதில் எத்தனை பேர் நம்புனீங்க?
ஆஹா ஆஹா,
ரொம்ப அருமையாக பேசினாப்ல.
எனக்கு லவ்வர் கிடையாது, ஆனா பல பேர் லவ்வர் கிட்ட நான் பேசியிருக்கேன். ஏன்னா அவங்க எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா என் லவ்வருக்கு பிடிக்கும், தளபதினா ரொம்ப பிடிக்கும், அவங்க பர்த்டே வருது, நீங்க தான் தளபதி மாதிரி பேசணும், கொஞ்சம் பேசுங்கன்னு.
ஆ
அப்பதான் தெரியும், ஓ பரவாயில்ல, சிங்கிளா இருக்கிறதுக்கு இவ்வளோ லவ்வர் கிட்ட நம்ம பேசியிருக்கோமே. Thank you, thank you,
நம்ம செல்லக்குட்டி டீம் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்வார வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
thank you, thank you, thank you.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் மீட்டர் நீட் வழங்கும் ரூபாய் மூவாயிரம் பெருமான கிஃப்ட் வவுச்சர். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு பெர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நம்ம அஜய் கார்த்திக் அவர்களுக்கு தமிழ் பசும் நெய் வழங்கும் தமிழ் பசும் நெய் வழங்கும் ஒரு கிலோ அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. என்னடா எங்க போயிட்ட?
அங்க பாரு.
ஓகே, கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. ஓகே, அடுத்த வாரம் இதே நம்ம செல்லக்குட்டீஸ் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்புடன் விடைபெறுவது உங்கள் imman annachi. இது கலைஞர் தொலைக்காட்சி வழங்கும் chella kutties. வழங்குவோர் Viking premium western brief, special partner Arun ice cream, powered by Tamil Pasum Nei, Lakshmi ceramics, meet and eat family restaurant, associate sponsor Bella sanitary napkins, Theerini மூலிகை சிக்கன். நன்றி, வணக்கம்.
டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு.
கம்ப்யூட்டர்.
டெரா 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறும்.